கண்டிப்பா இது ஒரு சமூக மாற்றம் தான். ஏன்னா வந்து ஒரு பழங்குடியினர் மக்களுடைய வாழ்வாதார முன்னேற்றம் எப்படி இருக்குதோ அது மாதிரி தான் எங்களுடைய வாழ்வாதாரமும். இது வந்து சீமான் அண்ணா வந்து ஒரு சாதாரண விஷயமா இதை பண்ணல, ஒரு பெரிய புரட்சி பண்ணியிருக்காரு. எங்க மக்களுடைய குரலா கண்டிப்பா இது ஒரு ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்.
இப்ப நீ நீங்க சட்டசபைக்கு போனீங்க அப்படின்னா நீங்க சட்டசபையில திருநங்கைகளுக்காக என்ன மாதிரியான குரல் எழுப்பணும்னு நினைக்கிறீங்க?
நான் திருநங்கைகள் ஆஹ் பொதுமக்கள் அப்படின்னு நான் தனி பிரிச்சு பார்க்கல. எல்லாத்துக்கும் ஒரே விஷயம்தான். கல்வி, கலாச்சாரம், பொருளாதாரம், கல்வி, பெண்களுடைய பாதுகாப்பு மாதிரி திருநங்கைகளுடைய பாதுகாப்பு, அந்த முன்னேற்றத்துக்கான போராட்டம் தான் இருக்கும்.
இருந்தாலும் மறுக்கப்பட்ட இடத்துல இருந்து பேசணும்னு ஒண்ணு இருக்குங்க. சாதாரண பொதுமக்கள் பாருங்க,
இல்லை, இப்போ மதிப்புங்கிறது ஒரு பொதுவாகவே இல்லை. ஏன்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு திருநங்கை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு திருநங்கை இப்போ வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துருக்காங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஸோ அந்த மாதிரி குரல் கூட யாருமே பேசல. ஸோ இந்த மாதிரி, அதாவது ஒரு பொதுமக்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் பேருக்காக தெரிஞ்சிருக்கும். இது இது இதுக்கான விஷயம்லாம் யாருக்குமே தெரியல. இது மாதிரியான விஷயங்கள் இனி நடக்காம நாங்க கண்டிப்பா அதை பாது ஒரு குரலா இருப்போம்.
நீங்க நாம் தமிழர்கள் இணையதுக்கான காரணம் என்ன? எவ்வளவோ கட்சிகள் இருக்கு. இங்க திமுக திமுக நிறைய ஓட்டு ஓட்டு தாவேக்கெல்லாம் பயங்கரமான ஒரு ஒரு முகமா இருந்திருக்கீங்க. ஆனா ஏன் நாம் தமிழர்?
நாம் தமிழர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நாம் நான் தமிழர். ஸோ அதனால வந்து அந்த உணர்வு எனக்கு இருந்துச்சு. ஸோ அது அது ஒரே ரீசன் தான்.
எப்படி பாக்குறீங்க? இப்போ வந்து எல்லாரும் வந்து ரொம்ப ட்ரோல் பண்றாங்க. உங்களோட பழைய வீடியோவெல்லாம் எடுத்து போட்டு இவங்க தான் வேட்பாளரா அப்படிங்கிற மாதிரி ட்ரோல் பண்றாங்க. என்ன நீங்க நீங்க என்ன கொள்கையில முன் வைக்கிறீங்கன்னு பாக்குறாங்க. உங்க பழைய வீடியோ ட்ரோல் பண்றாங்க, அதெல்லாம் பாக்குறீங்களா? அது என்ன நினைக்கிறீங்க?
நான் அதெல்லாம் பாக்குறேன், பட் அதெல்லாம் கடந்து போறேன்னு அதை தாண்டி என்னோட பகுதியில வந்து மக்களுக்கு சேவை செய்யறது எனக்கு வேலை அதிகமா இருக்கு. ஸோ அதனால நான் அந்த வேலைக்கு போயிடுறது பெருசா எடுத்துக்கிறது இல்லை.
வில்லிவாக்கம் முக்கியமான தொகுதி. அந்த தொகுதி வந்து இப்ப சேகர் பாபு ரொம்ப ஃபேமஸான இடம். அந்த மாதிரியான ஒரு பகுதியில நிற்கும் போது அந்த மாதிரியான அழுத்தங்கள் அதிகமாக வரும். அதெல்லாம் எப்படி சமாளிக்க இருக்கீங்க? சொன்ன அழுத்தம் வந்து அது
எல்லாமே வந்துகிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், நம்ம நின்று போராடணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நின்று போராடுறேன். மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க, இன்னும் தொடர்ந்து கொடுப்பாங்கிற நம்பிக்கையில இருக்கும்.
சீமான் அவர்கள் என்ன சொன்னாரு? உங்க வேட்பாளர் நிற்கும் போது முதல் முறை உங்ககிட்ட என்ன சொல்லி?
அதுதான் எல்லா மீடியாலையும் சொல்லியிருக்க மாதிரி தான். அண்ணா எதுவும் சொல்லலை, எல்லாருக்கும் எப்படி என்கரேஜ் பண்ணுவாரோ அது மாதிரி தான் எனக்கு என்கரேஜ் பண்ணாரு. தைரியமா நில்லுமா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாரு.
நாங்க வில்லிவாக்கம் மக்கள் மக்கள்கிட்ட வந்து கேட்கும் போது பயங்கரமான வரவேற்பு இருக்குது. குறிப்பா ஏன் வந்து அவங்களுக்கு நம்ம கேட்டாலே அவங்க நம்ம கிட்ட சொல்ல போறாங்க, ஏன் அவங்க கொடுக்கணுமான்னு கேட்கறீங்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றம்.
அது ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு. இவ்வளவு மக்கள் சப்போர்ட் பண்ணும் போது அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏன்னா கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சொன்னாலே அவங்க பேசுவாங்க, ஆட்சிக்கு வர மாட்டாங்க சொல்லிக்கிற நேரத்துல ஏன் அவங்க கொடுக்கணுமான்னு கேட்கறீங்கன்னு மக்கள் மத்தியில ஒரு ஆதரவு குரல் வந்து இருக்கு.
ஏன் மக்கள் அதே மாதிரி ஏன் நம்ம கொடுத்ததை எப்படி வரவேற்று பாராட்டி இருக்காங்களோ அதே மாதிரி வாக்களிச்சு சப்போர்ட் பண்ணுவாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி.